Hello friends, MrVot Tamil. சகல சௌபாகியத்தையும் பெற. இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருவரும் தினம் தினம் இத்தனை துன்பங்களை அனுபவிப்பதற்கு காரணம் தம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் தானும் இன்பமாய் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்காகத்தான் காலை முதல் இரவு வரை இத்தனை ஓட்டம் ஓட வேண்டியிருக்கிறது. இதை குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்காக அனைவருமே செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி நம்முடைய குடும்பம் நல்ல முறையில் எந்தவித துன்பமும் இல்லாமல் சகல சௌபாகியத்துடன் இன்பமாய் வாழும் ஒரு பாடல் இருக்கிறது. அந்த பாடல் தினமும் நாம் கேட்டால் கூட போதும், கவலைகள் நீங்கி துன்பங்கள் நெருங்காமல் வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன பாடல் என்பதைத்தான் இந்த ஆன்மீக பதிவில் பார்க்க போகின்றோம். சகல சௌபாகியமும் பெற்று இன்பமாய் வாழ. இந்த பாடலை யார் யாருக்காக வேண்டுமானாலும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பாடலாம் அல்லது கேட்கலாம். கணவன் மனைவிக்காக, பெற்றோர் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக, நண்பர்களுக்காக, இப்படி எந்த மாதிரியான உறவுகளாக இருந்தாலும் செய்யலாம். தம்முடைய குடும்பத்துக்காகவே கூட மனதார நினைத்து கொண்டு இந்த பாடலை பாட. இந்த பாடலில் உள்ள ஒவ்வொரு வரியும் அத்தனை மகத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதை தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து தீபத்தின் முன் அமர்ந்து மனதார இதை ஒருமுறை சொன்னால் போதும். இதற்கு அத்தனை சக்தி உண்டு. அது என்ன பாடல் என்பதை பார்க்கலாம். ஓரெழுத்து மந்திரத்தை ஓம் என்று சொல்வோம், ஈரெழுத்து மந்திரத்தை ராமா என்று சொல்வோம், மூன்றெழுத்து மந்திரத்தை முருகா என்று சொல்வோம், நான்கெழுத்து மந்திரத்தை நாராயணா என்று சொல்வோம், ஐந்தெழுத்து மந்திரத்தை சிவாய நம என்று சொல்வோம், ஆறெழுத்து மந்திரத்தை சரவணபவ என்று சொல்வோம், ஏழெழுத்து மந்திரத்தை ஸ்ரீ ராமச்சந்திரா என்று சொல்வோம், எட்டெழுத்து மந்திரத்தை ஸ்ரீ குருவாயூரப்பா என்று சொல்வோம், ஒன்பது எழுத்து மந்திரத்தை ஓம் பராசக்தி தாயே என்று சொல்லுவோம். நாம் இப்படி சொல்லுவதற்கு மிகவும் எளிமையான இந்த பாடலை தினமும் ஒரு முறை மனதார இறைவனை வேண்டி படித்தாலே போதும், சகல விதமான சௌபாகியமும் பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. முடியாதவர்கள் இதை ஒரு முறை சொல்லி பதிவு செய்து கொண்டு தினமும் போட்டு கேளுங்கள். இதை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கூட கேட்கலாம், தவறு ஒன்றும் இல்லை. நாமும் நம்முடைய குடும்பமும் துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று இரவு பகலாக உழைப்பதுடன் சேர்த்து இந்த பாடலை கேட்பதன் மூலம் அத்தனை சௌபாகியங்களையும் பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஒரு எளிய வழிபாட்டு முறை உங்களுக்கு நம்பிக்கை இருப்பின் நம்பிக்கையுடன் இது செய்து அதற்குரிய நல்ல பலனை அடையுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இது குறித்து கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.